பேரன்பு வணக்கம். நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷன்ல சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. இங்குள்ள மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேர்கள், ரெண்டு பேருக்கா? நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. ஆமா, அரிசி காலி ஆயிருச்சா? நாலு நாலு அரிசி வேணுமா நாளைக்கு? சரி, கொடுத்துருவோம். நன்றி, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். யாருக்கு? பாட்டிக்கு. அது உன் பாட்டியா? ஒரு சம்ஹாரம். நன்றி நன்றி. கேக்கு வாங்கிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா கேக்கு? சூப்பரா இருந்துச்சா கேக்கு? ரூபினி என்கிற லதா பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி மகனை வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கணும் ரூபினி, நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. அவர் நல்ல வாழ்க்கை அமையணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும். எல்லாரும் கும்பிட்டுக்குருவோம். நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நன்றி நன்றி. அம்மாவுக்கு சேர்த்தா? ஆ, இந்தாங்க. இருக்கு. ஆமா, நல்லா இருக்கீங்களா? பூமி பொ-